மந்திரி பதவியை மாசுபடுத்திய ரமணாவுக்கு தகுந்த தண்டனை அளித்தார் அம்மா. பத்திரிகை செய்திகளை கேளுங்கள். அந்தரங்கம் படம் வெளியான விவகாரத்தில் பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பில் இருந்து ரமணன் நீக்கப்பட்டுள்ளார். ரமணாவிடம் இருந்த பால்வளத்துறை, ஊரக தொழில்துறை அமைச்சர் ப. மோகனிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ரமணா வகித்த கட்சியின் மாவட்ட செயலர் பொறுப்பு உத்திரமேரூர் தொகுதி எம் எல் ஏ-வும் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட அ தி மு க. செயலருமான வாலாஜாபாத் கணேசனிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் அமைச்சர் ரமணா படுக்கை அறையில் ஒரு பெண்ணுடன் நெருக்கமாக இருப்பது போலவும், அந்த பெண் அவருக்கு முத்தம் கொடுப்பது போலவும் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் படங்கள் வெளியாகின. விரைவில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் சூழலில் அமைச்சர் ஒருவரின் அந்தரங்க படம் வெளியாகி இருப்பது அதிமுகவினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் புகைப்படங்கள் வெளியிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் ரமணா தன் உதவியாளர் மூலம் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இது குறித்து மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையை துவக்கினர். முதல் கட்ட விசாரணையில் அமைச்சர் ரமணனின் தொலைந்து போன மொபைல் போனில் இருந்து இந்த புகைப்படங்கள் வெளியாகி இருப்பது தெரிய வந்தது. இந்த படங்கள் வெளியானது குறித்து உளவு பிரிவு போலீசாரும் விவரங்களை சேகரித்து வருகின்றனர். கிடைத்த தகவல்கள் குறித்து உளவு பிரிவு போலீசார் கூறியதாவது: அந்தரங்க படங்கள் மொபைல் போன் மூலம் வெளியாகி இருப்பதால் அதை தொழில்நுட்ப உதவியுடன் சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். விரைவில் அவர்கள் குற்றவாளிகளை பிடித்து விடுவர். அதற்கு முன் அரசுக்கு சில விவரங்களை நாங்கள் திரட்டி கொடுத்துள்ளோம். அதில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் உள்ளன. அமைச்சர் ரமணாவுக்கு ஏற்கனவே பெண்களுடன் பிரச்சனைகள் உள்ளன. முதல் மனைவி லலிதா என்பவர் நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி தாக்கல் செய்த மனுவை ரமணா மிகவும் சிரமப்பட்டுதான் ஃபைசல் செய்துள்ளார். இருந்தாலும் லலிதாவின் பின்னணியில் இருந்து ரமணாவுக்கு எதிராக பல சக்திகள் இயங்குகின்றன. தற்போது வெளியான அந்தரங்க படத்தில் இருப்பது ரமணாவின் இரண்டாவது மனைவி லதா. அவரது பின்னணியில் இருந்தும் சிலர் இயங்கியிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது.
சொத்து பட்டியல் லதாவின் சகோதரர் ஒருவர் அமைச்சர் ரமணாவின் உதவியாளர் போல செயல்பட்டு உள்ளார். அவரை சார்ந்த சிலர் அமைச்சரின் செல்வாக்கை வைத்து தங்களை பலப்படுத்திக் கொள்ள விரும்பினர். அதற்காக திட்டமிட்டு நடத்திய நாடகம்தான் அந்தரங்க படம் என்ற தகவல் கசிந்துள்ளது. அது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறோம். சமீபத்தில் திருவள்ளூரில் இருந்து திருத்தணி போகும் வழியில் அமைச்சர் ரமணாவின் பெயரைச் சொல்லி வாங்கிய சொத்து பட்டியல் விவரங்களை சேகரித்து வருகிறோம். ரமணாவின் குடும்பத்தைச் சேர்ந்த சிலர் அவரிடம் பணம் கேட்டதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அந்த சம்பவத்துக்கும் இதற்கும் முடிச்சு போட்டு பார்த்தால் சில விவரங்களை யூகிக்க முடிகிறது. அந்தரங்க படம் வெளியானதை தொடர்ந்து இப்படி பல தகவல்கள் போலீசாருக்கு கிடைத்தாலும் எதையும் புறக்கணிக்கவில்லை. சர்ச்சையில் சிக்கியவர் அமைச்சர் என்பதால் அவர் ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியமாகிறது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் உட்கட்சி அரசியலும் இருப்பதாக கூறப்படும் தகவலையும் திரட்டியுள்ளோம். இவ்வாறு அவர்கள் கூறினர். இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு அமைச்சர் பொறுப்பிலிருந்தும் கட்சியின் மாவட்ட செயலர் பொறுப்பில் இருந்தும் ரமணாவை நீக்கி முதல்வர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். வணிக வரித்துறை அமைச்சராக இருந்த ரமணா பெண் பிரச்சனையில் சிக்கியதால் ஓராண்டுக்கு முன் அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டார். அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைத்ததும் மீண்டும் ஒரு பெண் பிரச்சனையால் அப்பதவி பறிபோயுள்ளது. ரமணாவின் அந்தரங்க படம் வெளியானதைத் தொடர்ந்து சட்டசபை கூட்டத்தொடரின் கடைசி இரண்டு நாட்களிலும் சபை நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ளவில்லை. மேலும் செய்திகள் கிடைக்கும் போது உங்களுக்கு தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.